வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூர் மாவட்ட வருவாய் அலுவலர் தொடங்கி வைத்த சர்வதேச நெகிழிப்பை இல்லா தினம் மாணவ மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணியில் பனிமலர் கல்லூரியில் பயிலும் காயத்ரி என்ற மாணவி மயக்கமடைந்த மாணவியை ஆசிரியர்கள் தேற்றிய நிலையில் அருகில் உள்ள 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் உதவிக்கு வராமல் அலட்சியம். சர்வதேச நெகிழிப்பை இல்லா தினம் ஆண்டுதோறும் ஜூலை 3ஆம் தேதி அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டம் சார்பில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் தலைமையில் நெகிழிப்பை ஒழிப்பு தின விழிப்புணர்வு பேரணி நடைபெறுவதாக இருந்த நிலையில் பணி நிமித்தமாக ஆட்சியர் விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்கவில்லை. இதனையடுத்து மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார் நெகிழிப்பை இல்லா தின விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணிக்காக மாணவர்கள் 200க்கும் மேற்பட்டோர் வரவழைக்கப்பட்ட நிலையில் பேரணி தொடங்கிய போது பனிமலர் கல்லூரியை சார்ந்த BSc படிக்கும் மாணவி காயத்ரி என்பவர் வெயிலின் தாக்கத்தினால் மயக்கமடைந்தார். இதனை கண்ட கல்லூரி ஆசிரியர்கள் மாணவிக்கு தண்ணீர் கொடுத்து தேற்றிய நிலையில் அருகில் இருந்த 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் முதலுதவி சிகிச்சைக்காக கூட முன்வந்து சிகிச்சை அளிக்காதது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மாணவியை அழைத்து கொண்டு சிகிச்சைக்கு செல்வதற்கு கூட 108 ஆம்புலன்ஸ் அருகில் இருந்தும் உதவிக்கு வராததால் மாவட்ட மக்கள் தொடர்பு அலுவலரின் வாகனத்தில் மாணவியை சிகிச்சைக்காக அழைத்து சென்ற அவலம் திருவள்ளூரில் அரங்கேறியுள்ளது. பேரணிக்கு ஆட்களை சேர்ப்பதற்காக மாணவ மாணவிகளை பயன்படுத்தும் மாவட்ட நிர்வாகம் அவர்களின் உடல் நலத்திலும் அக்கறை செலுத்தி இனிவரும் காலங்களில் அவர்களுக்கு தேவையான முதல் உதவி சிகிச்சைகளை செய்ய முன்வர வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.